அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு தமிழ் பொக்கிஷத்தின் வணக்கங்கள். தமிழ் பொக்கிஷம் வழியா இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பீக்கன் அப்படிங்கிற technology தாங்க. இந்த பீக்கன் அப்படிங்கிற technology யை நீங்க நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க. நிறைய ஹாலிவுட் படத்தெல்லாம் சொல்லியிருப்பாங்க, பீக்கன் அங்க வச்சிருக்காங்க, இங்க வச்சிருக்காங்க, கண்டிப்பா உங்க ஸ்மார்ட் போன் டிவைஸ் பிடிச்சிடும் அப்படின்னு. ஸோ இந்த பீக்கன் அப்படிங்கிறது என்ன, இந்த பீக்கனுக்கும் ஸ்மார்ட் போன் டிவைஸுக்கும் என்ன சம்பந்தம், இது எந்த விதத்துல அடுத்த நம்ம லைஃபை ரொம்பவே மெச்சூர் பண்ண போகுது, இப்படிங்கிற பல்வேறு விதமான கேள்விகளுக்கு ஒரு பதிலாகத்தான் இது இருக்கும். இந்த பீக்கன் அப்படிங்கிற technology யை தெரியறதுக்கு முன்னாடி நமக்கு தெரிஞ்ச technology வழியா பார்க்கலாம். நமக்கு தெரிஞ்சு இந்த மொபைல் ஃபோன் இல்லாட்டி சின்ன சின்ன ஹார்ட்வேரை கம்யூனிகேட் பண்றதுக்கு உபயோகப்படுத்துற மூணு technology தெரியும். அது ஆர்எஃப்ஐடி, என்எஃப்சி, அப்படி இல்லைன்னா ஐஆர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆர்எஃப்ஐடி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு டோர் இருக்கும். அந்த டோருக்கு முன்னாடி ஒரு சின்னதா ஒரு டிவைஸ் இருக்கும். அதுல ஐடி கார்டுக்கு போட்டிருப்பாங்க. அந்த ஐடி கார்டை கிட்ட கொண்டு போனோடனே பீப் அப்படிங்கிற ஒரு சவுண்ட் வரும். இதுதான் ஆர்எஃப்ஐடி technology அப்படின்னு சொல்லுவோம். இதே technology யை ஒரு மொபைல் போன்ல கொண்டு வந்தாங்க. அதுக்கு பேர் தான் என்எஃப்சி அப்படிங்கிறது, அதாவது நியர் ஃபீல்ட் கம்யூனிகேஷன். இதே இது வேறு விதத்துல உங்களுக்கு சொல்ல போனா ஐஆர் அப்படிங்கிறதுலாம் நமக்கு தெரியும். அதாவது டிவி ரிமோட்டா இருந்தாலும் சரி, ஏசி ரிமோட்டா இருந்தாலும் சரி, நிறைய மொபைல் போனா இருந்தாலும் சரி, அதுல ஐஆர் அப்படிங்கிறது வரும். அதாவது இன்ஃப்ராரெட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூணு விஷயத்துக்குமே கம்யூனிகேஷன் லென்த் அப்படிங்கிறது ரொம்பவே குறைவு தான். அதாவது கிட்டத்தட்ட ஒரு மீட்டருக்குள்ள இருந்தா மட்டும்தான் இதனால கம்யூனிகேட் பண்ண முடியும். இதை விட கூடுதலான இடம் இருந்து அதை எப்படிலாம் நம்ம கம்யூனிகேட் பண்ணலாம் அப்படின்னு விஞ்ஞானிகள் யோசிச்சப்போ கிடைச்சதுதான் ப்ளூடூத் அப்படிங்கிற technology. நாம வாங்குற எல்லா மொபைல் போன்லயும் ப்ளூடூத் அப்படிங்கிற ஒரு technology இருக்கு. ஆனாலும் இந்த ப்ளூடூத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய வெர்ஷன்ஸ் வந்துருச்சு. ஒரு ஹார்ட்வேர் அப்படின்னு சொன்னாலே அது முதல்ல இறங்கும் போது ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்டு அப்படின்னு போய்கிட்டே இருக்கும். இப்போ ப்ளூடூத்ல இருக்கிறது நாலாவது வெர்ஷன். இந்த ப்ளூடூத் நாலாவது வெர்ஷன் என்ன அப்படின்னு சொல்லுவாங்கன்னா, ப்ளூடூத் லோ எனர்ஜி டிவைசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ப்ரீவியஸ் இயர் ஜென்ரேஷனை விட இந்த நாலாவது ஜென்ரேஷன் உள்ள ப்ளூடூத் டிவைஸ்களுக்கு குறைஞ்ச அளவு மின்சாரம் போதும். இதை தான் இந்த பீக்கன் அப்படிங்கிற technology லையும் உபயோகிச்சிருக்காங்க. இந்த ப்ளூடூத் என்ன விதமான இந்த டிவைசஸ் இல்ல இந்த பீக்கன் அப்படிங்கிற டிவைஸை யார் முத முதல்ல கண்டுபிடிச்சா அப்படின்னு கேட்டா ஆப்பிள் அப்படிங்கிற ஒரு கம்பெனி தான். ஆப்பிள் நமக்கு நல்லாவே தெரியும், technology ல நம்பர் ஒன் கம்பெனியா இருக்கு. இதுக்கு போட்டியா நிறைய கம்பெனிகள் இருக்கு. சாம்சங்கா இருக்கட்டும், இல்லாட்டி கூகுளா இருக்கட்டும், ஆப்பிளுக்கு போட்டியா தான் இருக்காங்க. ஸோ இவங்க ஐபீக்கன் அப்படிங்கிற ஒரு பீக்கனை கண்டுபிடிச்சிட்டாங்க. அதுக்கு ஆப்போசிட்டா இந்த கூகுள் அப்படிங்கிறவங்க எடிஸ்டோன் அப்படிங்கிற ஒரு புரோட்டோகாலை கண்டுபிடிச்சாங்க. இவங்க ரெண்டு பேரும் செய்யறது ஒரே ஒரு வேலை தாங்க. ஐபீக்கனா இருந்தாலும் சரி, இல்லாட்டி எடிஸ்டோனா இருந்தாலும் சரி, இந்த ரெண்டு ஹார்ட்வேராலையும் சென்ட் மட்டும் தான் பண்ண முடியும், ரிசீவ் பண்ணவே முடியாது. ஸோ இவங்க சென்ட் பண்றதும் ஒரு சின்ன சிக்னல் தான். இந்த சிக்னலுக்குள்ள பாத்தீங்கன்னா என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா மூணே மூணு ஐட்டம் தான் இருக்கும். ஒன்னு major I D, minor I D, U U I D அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப டீப்பாலாம் போக வேண்டாம். ஒரு சிக்னலை கொடுக்கும். அந்த சிக்னலை யார் வாங்குவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம மொபைல் போன் வாங்கும். இந்த மொபைல் போன் இதை வாங்கினோடனே இந்த பீக்கன் எந்த இடத்துல இருக்கு அப்படிங்கிறத இந்த பீக்கன் சர்வர் இல்லாட்டி நம்ம அப்ளிகேஷன் சர்வர் வழியா தெரிஞ்சுக்கிடுவாங்க இந்த மொபைல் போன். உடனே அந்த பீக்கனுக்கு தகுந்தது போல என்ன கொடுத்துருக்காங்களோ அதை அவுட்புட்டா நம்ம மொபைல் ஸ்கிரீன்ல காணிக்கும்.
இதுக்கு ரியல் டைம் எக்ஸாம்பிள் ஒன்று நம்ம பார்த்துருவோம். நம்ம ஒரு கடைக்கு போறோம், அந்த கடையில போய் நம்ம ஒரு சாதனம் வாங்க போறோம். இந்த சாதனம் பாக்ஸ்ல பொதியப்பட்டு இருக்கு. கண்டிப்பா அதை ஓபன் பண்ணி காணிக்க மாட்டாங்க. இதுல என்னென்ன ஃபியூச்சர் இருக்கு அப்படிங்கறத யார்கிட்டயாவது கேட்டு நீங்க தெரிஞ்சுக்கணும். உடனே நீங்க அங்க இருக்கிற ஷாப் கீப்பரை கூப்பிட்டு இதுல என்ன இருக்கு அப்படின்னு கேட்பீங்க. இதெல்லாம் தேவையே கிடையாது. இந்த பாக்ஸுக்கு கீழே ஐ பீக்கன் அப்படிங்கிற ஒரு சின்ன ஹார்ட்வேர் வச்சிருவாங்க. நீங்க அந்த பாக்ஸ் கிட்ட போனோடனே உங்க ஸ்மார்ட் போனை எடுத்து சும்மா வச்சாலே போதும், அந்த பாக்ஸுக்குள்ள என்ன இருக்கு, அது எப்படி செய்யப்பட்டிருக்கிறது, அதுக்கு டிஸ்கவுண்ட் என்ன, இப்படி ஃபுல் டீடைல்ஸ் உங்க மொபைல் போன்ல வந்துடும். இப்படி ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கு பின்னாடி இந்த மாதிரி ஐ பீக்கன்ஸை கொண்டு வச்சிருப்பாங்க. ஸோ ஒவ்வொரு பொருளுக்கு இல்லாட்டி ஒவ்வொரு விதமான சர்வீஸை உங்களுக்கு முன்னாடி ஈஸியா கொண்டு வர்றதுக்கு தான் இந்த பீக்கன் அப்படிங்கிற technology உபயோகப்படுத்த போறாங்க. ஸோ இந்த ஐபீக்கன் அப்படிங்கிற technology யை இதுக்கு மட்டும்தான் உபயோகப்படுத்துறாங்களா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாதுங்க. எப்பவுமே பில்டிங்குள்ள ஜிபிஎஸ் அப்படிங்கிற ஒரு technology ரொம்பவே லோவா தான் ஒர்க் ஆகும். ஜிபிஎஸ் அப்படின்னா நம்ம வெளியில நிற்கும் போது ஒரு இடத்துல இருந்து வேறொரு இடத்துக்கு போகணும்னா நம்ம என்ன செய்வோம், கூகுள் மேப் எடுப்போம், சோர்ஸும் டெஸ்டினேஷனும் அடிச்சு கொடுப்போம். இப்போ நமக்கு கரெக்டா ரூட் மேப் காணிச்சு கொடுக்கும். அதே இது பன்னெண்டு லெவல் இருக்கிற ஒரு பில்டிங்க்கு போறீங்க, அதுல ஏழாவது ஃப்ளோர்ல தான் உங்களுக்கு ஒரு ஷாப் இருக்கு. அந்த ஷாப்புக்கு நீங்க போகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உள்ளக போனோடனே ஜிபிஎஸ் ஆன் பண்ணா ஜிபிஎஸ் ஒர்க் ஆகாது. காரணம், ஜிபிஎஸ் அப்படிங்கிற technology சேட்டலைட் அப்படிங்கிற ஒரு technology இருந்தா மட்டும்தான் ஒர்க் ஆகும். சேட்டலைட்டுக்கு சிக்னல் அப்படிங்கிறது பில்டிங்குள்ள ரொம்பவே கம்மியா இருக்கும். இதை ஓவர் கம் பண்றதுக்கு கொண்டு வரப்பட்ட ஒரு technology தான் இன்டோர் மேப்பிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பில்டிங்குள்ள மேப்பிங் பண்றது. இது எப்படி பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா காந்த சக்தியை வச்சுதான். இந்த பூமியை பொறுத்த வரைக்கும் ஒரு இடத்துல இருக்கிற காந்த சக்தி அதே மாதிரி வேறொரு இடத்துல இருக்காது. அதுக்கு உதாரணம் நம்ம கைரேகை அப்படின்னு கூட சொல்லலாம். எப்படி ஒரு மனிதருடைய கைரேகை வேறொரு மனிதரிடம் இருக்காதோ அதே மாதிரி ஒரு இடத்துல இருக்கிற காந்த புலன் வேறொரு இடத்துல அப்படியே இருக்காது. வேறொரு விதத்துல உங்களுக்கு உதாரணமா சொல்லணும்னா மிகப்பெரிய காட்டுல இருக்கிற சிங்கமும் புலியும் அதனுடைய குகையை தானே கண்டுபிடித்து விடும். இது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த மிருகங்களுக்குள் காந்த சக்தியை எப்படி அளவீடு செய்யணும் அப்படிங்கிற டெண்டன்சி இருக்கு, இல்லாட்டி அப்படிங்கிற அறிவு இருக்கு. சோ ஒரு வழியை பார்த்த உடனே இது நம்ம வந்த வழிதான், இதை நம்ம வராத வழி அப்படிங்கறத ஈஸியா ஐடென்டிஃபை பண்ணிடும். அதுக்கு அடுத்ததா ஸ்மெல்ல வச்சும் இவங்க அவங்க குகையை தேடி கண்டுபிடிச்சிருவாங்க. இப்படி ரெண்டு technology யும் சேர்த்துதான் இந்த மிருகங்கள் தனது குகையை கண்டுபிடிக்கிறது. இந்த மாதிரி technology கண்டிப்பா காந்த சக்தி நம்ம ஸ்மார்ட் போன்ல இருக்கணுமே. அந்த காந்த சக்தி நம்ம ஸ்மார்ட் போன்ல இருக்கா அப்படின்னு கேட்டா இருக்கு. அதுதான் கைரோஸ்கோப் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நம்ம மொபைலை ஒரு வழிகாட்டும் திசை காட்டியாக மாற்றலாம். அதுக்கு நிறைய சாஃப்ட்வேர்ஸ் இருக்கு. இந்த திசை காட்டியாக மாற்ற வேண்டும் அப்படின்னா திசை காட்டிக்கு கண்டிப்பா மேக்னெட் வேணும். இந்த மேக்னெட் நம்ம டிவைஸுக்குள்ள ஆல்ரெடி ப்ரீடிஃபைண்டா இருக்கு. ஸோ இந்த டிவைஸ்ல இருக்கிற இந்த காந்த சக்தியை வச்சு ஒவ்வொரு இடத்துல இருக்கிற காந்த புலன்களை அளவீடு செய்து அதை ஒரு சர்வர்ல அனுப்பி விடுவாங்க. இந்த சர்வர்ல இருக்கிற டேட்டா மறுபடி இந்த பில்டிங்க்கு யாரெல்லாம் வராங்களோ அவங்க மொபைல் போன் ஃபுல்லா ஏத்தி விட்டுருவாங்க. இப்போ நீங்க நினைச்சு பாருங்க, ஏழாமத்த ஃப்ளோரை ஒரு ஆளு அளவீடு செஞ்சு அந்த மேப்பை சர்வர்ல அப்லோட் பண்ணிருக்காங்க. அந்த மேப்பை நீங்க எல்லாருமே டவுன்லோட் பண்ணிருக்கீங்க. இப்போ ஏழாமத்த ஃப்ளோர்ல என்னெல்லாம் இருக்கு, எந்தெந்த கடை எங்க இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு டீட்டெயிலா தெரியும், ஜிபிஎஸ் இல்லாமையே. இந்த ஒரு technology தான் இன்டோர் மேப்பிங் அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த technology க்கு மிக முக்கியமா தேவைப்படுறது எது அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த beacons தான். நான் இப்போ உங்களுக்கு சொல்றது ரொம்பவே அட்வான்ஸ் technology. கண்டிப்பா இன்னும் ரெண்டோ மூணோ வருடங்களில் நீங்க போற எல்லா இடத்துலயுமே இந்த பீக்கன் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பீக்கன் எப்படிலாம் இருக்குன்னா நிறைய நிறைய சைஸ்ல இருக்கும். குட்டியா இருக்கு, பெருசா இருக்கு, கீச்சைன்ல போடுற மாதிரி இருக்கும், டாலரா போடுற மாதிரிலாம் இப்ப கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன் இப்படிலாம் கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா நிறைய இடத்துல திருடு போற பொருட்களுக்கு பாதுகாப்பதற்காகவும் இந்த பீக்கன் அப்படிங்கிற technology யை பயன்படுத்துறாங்க. நீங்களே சொல்லுங்க, உங்க ஹேண்ட்பேக்குள்ள இப்படி ஒரு பீக்கனை போட்டிருக்கீங்க, யாரோ உங்க ஹேண்ட்பேக்கை திருடிட்டு போறாங்க. உங்க மொபைல் போனை உங்க ஹேண்ட்பேக் இருக்கிற ஏதோ ஒரு வழிக்கு கொண்டு போனாலும் அந்த ஹேண்ட்பேக் எங்க இருக்கு அப்படிங்கிற சிக்னல் உங்க மொபைல் போனுக்கு வந்துடும். இதனால நிறைய விதமான திருட்டுக்களை தவிர்க்க முடியும். இப்படிங்கிறத பேஸ் பண்ணி நிறைய கம்பெனிகள் இந்த ஐபீக்கன் அப்படிங்கிற technology யை ரொம்பவே விரிவாக்கம் செய்து கொண்டிருக்கிறார்கள். காலப்போக்கில் இந்த ஐபீக்கன் நீங்க போகிற எல்லா இடத்துலயும் இருக்கும் அப்படிங்கிறது தான் எனக்கு அசம்ஷனா இருக்கு. கூடுதல் டீடைல்ஸ்க்கு ஜஸ்ட் நீங்க கூகுள்ல போய் beacons எடிஸ்டோன் அப்படின்னு சர்ச் பண்ணி பாருங்களேன். நிறைய ப்ராடக்ட் இப்பவே மார்க்கெட்ல அவைலபிள் தான். இப்படி ஒரு technology இருக்கு அப்படிங்கிறத உங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது மட்டும்தான் என் நோக்கம். இதுல தான் இந்த ஜிபிஎஸ், பிஎல்இ டிவைசஸ் இப்படிங்கிற கூடுதல் அடிஷனல் இன்ஃபர்மேஷனை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தேன். இதை பற்றிய டீட்டெயிலா நீங்க போய் ஸ்டடி பண்ணிக்கோங்க. இதுல ஏதாவது டவுட் இருந்தா கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ் வழியா என்கிட்ட கேட்கலாம். அடுத்ததா தமிழ் பொக்கிஷத்துல என்ன பேசணும் அப்படிங்கிறதும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. தமிழ் பொக்கிஷத்தில் வரும் எல்லா பதிவுகளையும் உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். எல்லோரும் தமிழ் பொக்கிஷத்தில் இணைந்திருங்கள். தமிழ் பொக்கிஷம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத தோழர்கள் தோழிகள் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி. வணக்கம்.